ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஜும்மா முபாரக். இன்றைக்கி நம்ம த்ரீ ஓ கிளாக்கு நம்ம V R T ஸ்கூலுக்கு போக போகிறோம். இன்றைக்கி எஸ்எம்சி உறுப்பினரான எங்களுக்கு எல்லாருக்குமே பாராட்டு விழா நடக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
சாரி எல்லாமே ப்ரீ பிளேட்டிங் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ சமைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி கீ ரைஸ், மட்டன் குழம்பு, சில்லி, புதினா சட்னி. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து எங்களுக்கு பாராட்டு விழா நடக்குது. அதுவும் நம்ம ஸ்கூலில். நாங்கள் போன வருஷம் ரெண்டு வருஷமாக எஸ்எம்சி உறுப்பினராக இருந்தோம். இப்போது எங்களோட ரெண்டு வருஷ பயணம் முடிஞ்சிருச்சு. இப்போ புது எஸ்எம்சி உறுப்பினர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து எங்களுக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. நான் சமையலெல்லாம் செஞ்சும் போட்டு நம்ம ஸ்கூலுக்கு போகலான்னு இருக்கிறேன். இப்போ நான் குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு நான் சாப்பாடு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் குழம்பு வைக்கலாம்.
நம்ம அரிசியை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். பிரியாணி அரிசி. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி சில்லிக்கு தான் வெட்டியிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் நம்ம குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பெல்லாம் ஆஃப் ஆக்கிட்டு இப்போ தொழுதும் போட்டு ஸ்கூலுக்கு போயிடலாம். ஆல்மோஸ்ட் நம்ம சாப்பாடு ரெடி ஆயாச்சு. நெய் சாப்பாடு, மட்டன் குழம்பு.
இப்போ நான் சாப்பிட்டும் போட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு ஸ்கூலுக்கு வந்துட்டு. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வருஷத்தை எஸ்எம்சி உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து எங்களை welcome பண்ணாங்க. இப்போ நாங்கள் ஃபங்க்ஷனில் வந்து என் போன வருஷம் ரெண்டு வருஷம் நாங்கள் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணோம். போன ரெண்டு வருஷம் நாங்கள் ஸ்கூலுக்காக என்னெல்லாம் பண்ணோம் அதை பற்றி எல்லாம் பேசினோம். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். டைம் போகிறதே தெரியல. அதுக்குள்ளே எங்களுக்கு டீ காஃபி எல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டும் போட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபங்க்ஷன். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.